கோவையில் வணிக வளாகம் ஒன்றில் வைக்கப்பட்டுள்ள ஐம்பது அடி உயர அலங்கார கிறிஸ்துமஸ் மரத்தை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். கிறிஸ்துமஸ் விழாவுக்கு நான்கு நாட்களே உள்ள நிலையில் தமிழகத்தின் பல இடங்களில் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. உடுமலையில் உள்ள இமானுவேல் ஆலயம் சார்பில் கிறிஸ்துமஸ் கீத பவனி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் வீடுதோறும் சென்ற விழா குழுவினர் பொதுமக்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்தவர்கள் இசைப்பாடலுக்கு ஏற்றவாறு நடனமாடி மகிழ்வித்தனர். கோவையில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஐம்பது அடி உயர கிறிஸ்துமஸ் மரம் அமைக்கப்பட்டுள்ளது. வணிக வளாகம் முழுவதும் மின் விளக்குகளால் ஒளிரும் கைபேசி தன்பட முனையமும் இசைக்கு ஏற்ப அசையும் கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மையும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளன. கிறிஸ்துமஸ் விழா நாட்களில் குழந்தைகள் ஆர்வத்துடன் பங்கேற்கும் வகையில் பல்வேறு போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாகவும் வணிக வளாக உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள கடை ஒன்றில் எண்ணூறு கிலோ இன்பசை மிட்டாயை கொண்டு ஏழு அடி உயரத்தில் கிங்காங் சிலை உருவாக்கப்பட்டுள்ளது. இன்பசை மிட்டாய் தயாரிப்பாளர் ராஜேந்திரன் தலைமையிலான குழுவினரின் இரண்டு வார உழைப்பில் உருவான இந்த இனிப்பு சிலை வரும் இருபத்தாறாம் தேதி வரை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.